Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அதாவது காலையில் 5 மணிலேருந்து காலையில் 10 மணி வரை என்னென்ன வேலைலாம் பார்ப்பேன் அப்படிங்கிறது தான். எனக்கு வீடு நீட்டாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். என்னால் காலையில் 10 மணிக்குள்ளே என்னென்ன வேலை இருக்கோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சு வீட்டை நீட்டாக ஆக்கி வச்சிருவேன். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. என்னுடைய டே காலையில் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும். 5 மணிக்கு போய் பால்கனி போய் பார்த்தோன்னா ஃபுல்லாக இருட்டாக தான் இருந்தது. ஒரு லைனில் கரண்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு லைன் மட்டும் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நைட்டு கொஞ்சம் மழையும் பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படியே ஈரமாக இருந்த மாதிரி அப்படியே இருந்துச்சு. அப்புறம் காலையில் எழுந்ததும் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் பைபிள் ரீட் பண்ண ஆரம்பிச்சுட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிருவேன். எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்பவே அதிகம் உண்டு. ஸோ நான் நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு பைபிள் ரீட் பண்ணுறதுலாம் உண்டு. எப்போவுமே நம்ம விடிய காலையிலே நம்ம வந்து ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் டே டைமில் நம்ம ப்ரேயர் பண்ணாலும் அந்த காலையில் அந்த அதிகாலை வேளையில் ப்ரேயர் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்னுடைய வழக்கம் எப்படின்னா இப்படி 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் ப்ரேயர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறது தான். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இப்படிலாம் எழுந்துச்சி காலையில் எழுந்துச்சி ப்ரேயர் பண்ணது கிடையாது. அப்போ நம்ம லேட்டாக தான் தூங்கி எழுந்திப்போம் இல்லையா? ஸோ 7:30க்கு அப்படி எழுந்திக்கும் போது லைட்டாக ப்ரேயர் பண்ணிவிட்டு காலேஜ் இல்லை ஸ்கூலு அப்படி போயிடுறது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ரொம்ப சின்சியராக ப்ரேயர் லைஃப்லலாம் வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணுறதுலாம் உண்டு. ஒரு 6 மணி வரை ப்ரேயர் பண்ணுறது உண்டு. நம்ம ஃபேமிலிக்காக, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்காக, ஃப்ரெண்ட்ஸ்க்காக, இன்னும் யாரெல்லாம் வந்து எனக்கு நிறைய பேர் நம்ம இதில் கமெண்ட் பண்ணுவாங்க, எனக்கு இன்னும் குழந்தை இல்லை, எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. இப்படி யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படி ஒரு 6 மணி ஆயிரும். அப்புறம் அப்படியே லைட்டாக போயிட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு அப்படியே மறுபடியும் பால்கனியில் போய் நல்லா விடிஞ்ச மாதிரி இருக்குமா, அப்படி நல்லா மழை வர பெஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படியே வாய் பார்த்துட்டு அப்படி கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா உடனே வேலை செய்ய நமக்கு தோணாது, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும், வேலை செய்யணுமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். அப்படி பால்கனியில் நின்று அப்படி கொஞ்சம் பார்த்துட்டு சரி நம்ம செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, நம்ம தான் செஞ்சாகணும் அப்படி சொல்லிட்டு அப்புறம் உள்ளே வந்துட்டு எப்பவும் போல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறது. ஃபர்ஸ்ட்டு எப்போவுமே சாதம் வைக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சி அப்புறம் வந்து போட்டுருவேன். நான் வந்து குக்கரில் சாதம் வைக்க மாட்டேன், இந்த மாதிரி பானையில் தான் வடிக்கிறது உண்டு. ஏன்னா எங்கள் அம்மாவும் பார்த்தீங்கன்னா பானையில் தான் சாதம் வைப்பாங்க, எனக்கும் அப்படியே வந்து பழகிருச்சு. ஸோ அதனால் அதுக்கு தண்ணி பிடிச்சி போட்டு அது வந்து நல்லா கொதிச்சு வந்த பிறகு தான் நம்ம அரிசியை போடணும் அப்படின்னு ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கு இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு அது கொதிக்க விடுற அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி பருப்பு குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இருக்கேன். ஸோ பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டேன். வீடியோவில் ஒரு டைம் கழுவுற மாதிரி தான் காமிச்சிருப்பேன், ஏன்னா 2-3 வாட்டி கழுவுற மாதிரி காமிச்சோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கும். அதனால தான் என்னால் நீங்கள் இன்னொரு வாட்டி நல்லா பருப்பை கழுவுங்க அப்படிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. நான் 2-3 வாட்டி பருப்பெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமைக்க ஆரம்பிப்பேன். அப்படியே அந்த பருப்பு குழம்புக்கு நமக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போடுவேன். அப்புறம் வெள்ளைப்பூடு வந்து கொஞ்சம் தட்டி போடுறது உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, நம்மளுக்கு வந்து பெருங்காயத்தூள் போடணும். என்கிட்ட பெருங்காயத்தூள் இல்லை, காலி ஆயிடுச்சு, அதனால் நான் அது போடலை. மற்றபடி சாம்பார் வச்சோன்னா சாம்பார் பொடி போட்டுவோம், நிறைய காய்கறியை சேர்ப்போம். பருப்பு குழம்பு அப்படின்னா சாம்பார் பொடி சேர்க்க மாட்டோம், ஜஸ்ட் மஞ்சள் பொடி, உப்பு, அந்த பெருங்காயத்தூள் சேர்ப்போம். காய்கறியும் அவ்வளோவா சேர்க்க மாட்டோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்துட்டு இந்த தக்காளி, வெங்காயம் இதுதான் சேர்க்குறது உண்டு. என்கிட்ட இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும் தான் இருந்தது, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இல்லை. ஏன்னா இப்போ காய்கறி வாங்கவே இல்லை 2 நாளாக. ஸோ காலி ஆயிடுச்சு எல்லாமே. ஸோ அதனால் இருக்கிறத வச்சு சமைப்போம் அப்படி சொல்லிட்டு அப்புறம் நம்ம ஊர்லேருந்து வந்து சின்ன வெங்காயம் நிறையா இருந்துச்சு, அதனால் சின்ன வெங்காயத்தையும் போட்டு தண்ணிலாம் ஊற்றி நேராக குக்கரில் வச்சிட வேண்டியதான். சாம்பாருக்கு நம்ம எப்போவுமே தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டோம். ஆனால் பருப்பு குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். புளி தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் நம்ம எப்பவும் போல் தேங்காய் சீரகம் அரைச்சி ஊற்றுறது உண்டு. அப்புறம் கூட்டு பார்த்தீங்கன்னா கருவாடு ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, நெத்திலி கருவாடும் வாங்கிட்டு வந்தோம், சாலை கருவாடும் வாங்கிட்டு வந்தோம். நெத்திலி கருவாடை தான் கூட்டு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ நெத்திலி கருவாடுக்கு வெந்நி போட்டு அதுக்குள்ளே வந்து ஊற வச்சு எடுத்துகிட்டு அப்போ தான் க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அது ஊறுறது கேப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை வேகமாக கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. கட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகெல்லாம் போட்டு கருவேப்பிலை அப்புறம் வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு வெங்காயம் வதங்குற கேப்புக்குள்ளே நம்ம வந்து கருவாடு அதுக்குள்ளே க்ளீன் பண்ணிடலாம். நெத்திலி கருவாடு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப நம்மளுக்கு நேரம் எடுக்காது. ஸோ அதனால் அதை டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். அதுக்குள்ளேயே எங்கள் ஆளும் எந்திரிச்சி ஃப்ரெஷ் ஆகி ஜிம்முக்கு போகிறதுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ ஒரு 15 டேஸாக ஜிம்முக்கு போகிற பழக்கம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா உடம்பு ரொம்ப ஃபிட்டாக வச்சுக்கணுமா, தொப்பெல்லாம் போட்டுருச்சா, அதனால் நான் ஜிம்முக்கு போய் எல்லாமே குறைச்சி ஃபிட் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறித்தனத்தோட ஆள் போய்கிட்டு இருக்கு. சரி அப்படி சொல்லி அவங்களே என்கரேஜ் பண்ணிட்டு அப்படியே அனுப்பி விட்டாச்சு. ஜிம்முக்கெலாம் போகிறாங்க, வெயிட் லாஸ்லாம் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கேற்றாப்புல நம்ம சாப்பாடும் சாப்பிடணும் இல்லையா? ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ டெய்லி காலையில் ஆளுக்கு ஒரு வேக வச்ச முட்டை சாப்பிட்றோம். இவ்வளோ நாள் வேக வச்ச முட்டை சாப்பிட்ற பழக்கமே கிடையாது. அப்படியே வேக வச்சாலும் அதை பாதியாக கட் பண்ணி மசாலா பொடிலாம் போட்டு மறுபடியும் ஃப்ரை பண்ணி தான் சாப்பிட்ற பழக்கம் உண்டு. சரி இந்த வாட்டியாவது கொஞ்சம் உடலுக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 10 டேஸாக இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதாவது முட்டையோட வெள்ளை கருவில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிராம் ப்ரோட்டீன் இருக்கான். ப்ரோட்டீன் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் எல்லாருமே டெய்லி காலையில் ஒரு வேக வச்ச முட்டை சாப்பிட்ருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் அதையும் வேக போட்டிருந்தேன். அப்படியே பார்த்திங்கன்னா குக்கரில் விசில் வந்து பருப்பும் வெந்துருச்சு. அது கூட பார்த்திங்கன்னா கரைச்சி வச்ச புளி தண்ணி, அப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் சீரகம் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்புறம் நேராக அடுப்பில் தூக்கி வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதோட வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ தாளிக்கிறதுக்கு நம்மகிட்ட சின்ன வெங்காயம் இருக்குது, அதனால சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சின்ன வெங்காயம்லாம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா பல்லாரி தான் எப்பவும் போல் யூஸ் பண்ணுறது உண்டு. ஸோ அதையும் தாளிச்சிட்டு, அதாவது அது வெங்காயம்லாம் போட்டு அது கொஞ்சம் கருகணும் இல்லையா, ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு மாவு ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி காலையில் பார்த்தீங்கன்னா இட்லியாக தான் இருக்கும். ஏன்னா காலையில் அவசர அவசரமாக சமையல் பண்ணும்போது வேறு எதுவும் தோசை அப்படிலாம் நின்று ஊற்றிட்டு இருக்க முடியாது. இட்லி அப்படின்னா ரொம்ப ஈஸி, பாத்திரத்தில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சது. அதுக்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா சாதம், அப்புறம் பருப்பு குழம்பு, கருவாடு கூட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு வந்து அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணி கொஞ்சம் சூடாகணும் இல்லையா, அதுக்கப்புறம் தான் இட்லி அந்த இதை உள்ளே தூக்கி வச்சா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அதுவும் அப்படியே சூடாயிடுச்சு, உள்ளே வச்சாச்சு. ட்ரிஷானுக்கும் பார்த்தீங்கன்னா வெந்நி போடணும், ஏன்னா மழைக்காலம் நல்லா குளிர வர செய்யும், பச்சை தண்ணிலாம் கண்டிப்பாக குளிக்க முடியாது. ஸோ அவருக்கு வெந்நியும் போட்டு அப்படியே சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடந்தது, அதையும் கழுவ ஆரம்பிச்சாச்சு. ட்ரிஷான் குட்டி வந்துருக்கீங்களா?
ஸ்கூல் போகணும்ல, வாங்க. சரி, அழக்கூடாது. ஸ்கூல் போயிட்டு வந்து தூங்கிக்கோ, சரியா? வாங்க. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இதில் வந்து பெட்ஷீட்டை போட்டு தூங்கணும் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக தான் இருக்கும். காலையில் நமக்கே எந்திரிக்க கஷ்டமாக இருக்கும்போது சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப பாவம் தான். ஆனாலும் நான் அவனை ஒரு 7:45க்கு தான் எழுப்பிடுவேன். 7:45க்கு எழும்புறதுக்கே அவனுக்கு அவ்வளோ கஷ்டமாக தான் இருக்கும். விட்டா அப்படின்னா ஒரு 9, 9:30 வரை தாராளமாக தூங்குவான். ஆனால் என்ன பண்ணுறது, ஸ்கூலுக்கு கிளம்பியே ஆகணும் அப்படி சொல்லிட்டு வெந்நியை போட்டு அவரையும் குளிக்க வச்சுட்டு அப்படியே அவருக்கு யூனிஃபார்ம்லாம் சேஞ்ச் பண்ணி விட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு சமையல் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் 1 hour தான் ஆகும். ஏன்னா ஒரு சாதம், குழம்பு, ஒரு கூட்டு வைக்க போகிறோம். இல்லைனா ஒரு அப்பளம், முட்டை ஆம்லேட் ஏதாவது பண்ணுவோம். காலையிலேக்கு இட்லி. ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 1 hour தான் ஆகும். ஸோ சமையல் எல்லாமே முடிச்சு வச்சுட்டு தான் கரெக்டாக ட்ரிஷானையும் குளிப்பாட்டிட்டு அவனுக்குள்ள யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு விட்டுருவேன். யூனிஃபார்ம் போடுறது கூட ரொம்ப ஈஸி தான். அதுக்கப்புறம் உள்ள அந்த சின்ன சின்ன வேலைகள் இருக்குமே, டை போடுறது, பெல்ட் போடுறது, ஐடி கார்டு போடுறது, இதுதான் பெரிய வேலையாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா காலையில் சாப்பாடு மட்டும் அவனுக்கு பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படி ஒவ்வொரு வாய் ஊட்டி விட்டுட்டே மீதி உள்ள அந்த பெல்ட் போடுறது, டை போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அதெல்லாம் போட்டு விட்டுட்டு மறுபடியும் இங்கே வெளியே வந்து மறுபடியும் சாப்பிட்டுட்டு அவன் வெளியே போகிறதுக்குள்ளே இன்னும் டைம் ஆயிருமோ, அதுக்குள்ளேயே வேன் வந்துடும் அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி தான் பண்ணுறது உண்டு. அப்படின்னா அவன் சாப்பிட்ட மாதிரியும் ஆயிரும், அவனுக்கு இந்த பெல்ட் இதெல்லாம் போட்டு விட்ட மாதிரியும் ஆயிரும் இல்லையா? அதுக்காக தான். ட்ரிஷானுக்கு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 8:45 தான். ஆனால் வேன் வந்து பார்த்தீங்கன்னா 8:25க்கு வந்துடும். கீழே போய் நம்ம விடணும். இதாவது பரவாயில்ல. இன்னும் பார்த்தீங்கன்னா 4th படிக்கிற பசங்களுக்கு, அதாவது 4th to 12th வரை பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து காலையில் 7:30க்கே ஸ்கூலு, 7:15க்குலாம் அவங்கவுங்க வேன் வந்துடும். 7:30க்கு அவங்க ஸ்கூல் போனோம் அப்படின்னா மினிமம் ஒரு 6:30 6:45க்காவது எந்திக்கணும். அதெல்லாம் இன்னும் கொடுமையாக தான் இருக்கும். போன வருஷம் வரை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே அந்த டைமிங்கில் வச்சுருந்தாங்க. ஜஸ்ட் கேஜிக்கு மட்டும்தான் இந்த 8:30 டைம் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வருஷத்துலேருந்து தான் கவர்மெண்ட்லேருந்து ஏதோ ரூல்ஸ் போட்டாங்க, சின்ன குழந்தைகளை கொஞ்சம் தூங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் பார்த்தீங்கன்னா 4th ஸ்டாண்டர்ட்லேருந்து அந்த டைமிங் மாற்றிட்டாங்க. அந்த குழந்தைங்களாம் ரொம்பவே பாவம். அப்படி காலையிலே எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயந்தான். காலையிலே பார்த்தீங்கன்னா எப்போவுமே 2 இட்லி அவனுக்கு ஊட்டி விட்டுருவேன். அது போக டிஃபன் பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இட்லி வச்சு விட்டுருவேன். ஏன்னா இங்குள்ள பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் டீ இல்லைனா பால் மட்டும் குடிச்சிட்டு ஸ்கூல் கிளம்பிடுவாங்க. ஸ்கூலில் ஒரு 9:30 போல் இல்லைனா 10 மணிக்கு போல் பிரேக்ஃபாஸ்ட் டைம் விடுவாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பாடே சாப்பிடுவாங்க. ஆனால் ட்ரிஷானுக்கு வந்து காலையில் எனக்கு வந்து அப்படி வெறும் டீ இல்லைனா பால் கொடுத்து அனுப்புகிற அளவுக்கு எனக்கு வந்து திருப்தியே இருந்த மாதிரியே இருக்காது. ஏதோ 2 இட்லி நம்ம கண்ணு முன்னாடி சாப்பிட்டோம் அப்படின்னா பிள்ளைக்கு கொஞ்சம் வயிறு நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் எப்போவுமே காலையில் சாப்பாடே ஊட்டி விட்டுறது. ப்ளஸ் அங்கே போனதுக்கப்புறம் எல்லா பசங்களுமே சாப்பிடுவாங்க. அப்படிங்கும்போது இவனுக்கு அது தனியாக இருந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படி சொல்லி தான் அங்கேயே ஒரு 2 இட்லி வச்சு விட்டுருவேன். 8:30க்கு போகிறான் அப்படின்னா 10க்கு தான் சாப்பிடுவான். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்தில் அதுவே நல்லா செமிச்சிடும். ஸோ அதனால் அவனுக்கு வந்து அது சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சு விட்டுறது. அப்புறம் நான் தான் கீழே போய் அவனை எப்போவுமே வேன் ஏற்றி விட்டுட்டு வருவேன். ஏன்னா ஹஸ்பண்ட்க்கு பார்த்திங்கன்னா அவங்க அடுத்தது குளிச்சுட்டு கிளம்பணும். ஸோ அவங்க கீழே போயிட்டு வந்தாங்கன்னா டைம் ஆயிரும். அதனால் நான் தான் அவனை போய் விட்டுட்டு வேனில் விட்டுட்டு மறுபடியும் மேலே வந்துடுறது.
மேலே வந்த அப்புறமும் நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு பேக் பண்ணுற வேலை இன்னும் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் எல்லாமே சாதம், குழம்பு, கூட்டு எல்லாமே வச்சுட்டு அப்படியே மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதையும் கட் பண்ணி போட்டு எல்லாத்தையும் அவங்களுக்கும் பேக் பண்ணி முடிச்சாச்சு. ட்ரிஷானை வேன் ஏற்றி விடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு காலையில் சாப்பாடு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டே போயிடுவேன். அவங்க குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கரெக்டாக அவங்க சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இப்போ அவங்களும் கிளம்பி அப்படியே போயிட்டாங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனால் இனிமேல் தான் இன்னும் கொஞ்சம் வேலையே இருக்குது. டஸ்ட்பின் வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இப்படி வெளியே தூக்கி வச்சிடலாம். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 9:15 போல் வந்து டஸ்ட்பின் கலெக்ட் பண்ணுறதுக்குனே வருவாங்க. நார்மலாக நம்ம ஊரில் வர மாதிரி அந்த குப்பை வண்டிலாம் இங்கேயும் வரும். ஆனால் வந்து எங்கள் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் பில்டிங் பார்த்தீங்கன்னா 12 ஃப்ளோர் இருக்கா. குப்பை வண்டி வர டைமில் வந்து நம்ம எல்லாருமே குப்பை தட்டை கீழே போனோம் அப்படின்னா லிஃப்ட்லாம் ரொம்ப இதாயிரும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்படி வெளியே மட்டும் தூக்கி வச்சிருங்க. 9:15 போல் வந்து குப்பை எடுக்கிறவங்க வந்து அப்படி கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். அதாவது மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனியாக தான் பிரித்து போடணும். நம்ம ரெண்டையும் சேர்த்து போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா அவங்க எடுக்காமே தான் போவாங்க. ஸோ அதனால் எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 2 டஸ்ட்பின் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதையும் அப்படி வெளியே தூக்கி வச்சுட்டு அப்புறம் நம்மளுக்கு சரியான பசி பசிக்கும் இல்லையா, ஏன்னா காலையில் 5 மணிக்கே எழுந்திரிச்சது, இவ்வளோ வேலை பார்த்துருக்கோம், பசிக்காமையாக இருக்கும், ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி உட்காந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையோட வேலையை முடிச்சிரும். இல்லை அப்படின்னா ரொம்ப சோம்பேறித்தனமான மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் எப்பவும் போல் மறுபடி அந்த ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிட்டு, கவுண்டர் டாப்லாம் தொடச்சிட்டு, சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் சேர்ந்துருக்கும், அதையும் அப்படி கையோட கழுவி விட்டுட்டு எல்லாத்தையும் தட்டிலாம் முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டெல்லாம் பெருக்கி எல்லா வேலையுமே முடிச்சிடுறது. எனக்கு வீடு எப்போவுமே ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பேன். ஸோ அதனால் வீட்டு வேலை செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா ஏதோ ஒன்று செய்யாமல் இருக்கோம் செய்யாமல் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உறுத்திட்டே இருக்கும். செஞ்சு முடிச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சப்பறம் தான் அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதியாக ஒரு திருப்தியோடு இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கடை கடன் எதெல்லாம் சும்மா டவலு குளிச்சுட்டு போட்டது அங்கங்கன்னு கிடக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் அப்படி அப்படி ஒதுக்கி நேராக வச்சுட்டு அப்புறம் வீட்டை ஃபுல்லாக பெருக்கி வெளியெல்லாம் பெருக்கி நல்லா நீட்டாக ஆக்கி விட்டுறது. இப்போ வீடு ரொம்ப நீட்டாயிடுச்சு அப்படிங்கிற திருப்தியோடு இருந்துருவோம். அப்புறம் துணி துவைக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 2 டேஸ் துணி துவைக்கிறது. வாஷிங் மிஷின் இருக்கிறதுனால அதில் போட்டுருவோம். அதே மாதிரி வாரத்தில் ஒரு 2 நாள் மாவரைக்கிற வேலை, வீட்டுக்கு ஒரு நாள் மாப்பு போடுற வேலை, இந்த மாதிரி நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையை பிரித்து வச்சிருவேன். அந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் பண்ணுறது.
ஏன்னா
இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 10 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் நான் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிருவேன். ட்ரிஷான் 1 மணிக்கு ஸ்கூல் விட்டு வருவான். அதுக்கப்புறம் வந்தப்புறம் அவனுக்கு சாப்பாடு ஊட்டுறது, நம்ம சாப்பிட்றது அப்படின்னு இருந்துட்டோம் அப்படின்னா காலையில் நம்ம ஆல்ரெடி தூங்கிட்டோம். ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்போம். அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் இருக்கிற இந்த மாப்பு போடுற வேலை, இல்லைனா துணியை துவைச்சி போய் காய போடுறது, இல்லைனா துவைச்ச துணியை மடித்து வைக்கிறது, மாவு அரைக்கிறது, இந்த மாதிரி வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஒன்றும் டயர்டாக தெரியாது. ஏன்னா எல்லா வேலையும் ஒரே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் இப்படி தான் பண்ணுவேன். அப்புறம் ஈவினிங்க்கு அப்புறம் டீ போடுறது, நைட்டு சாப்பாடு பண்ணுறது, அந்த மாதிரி ரொட்டீன் போயிட்டுருக்கும். அவ்வளோதான். காலையில் ஒரு 10 மணிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நான் எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். வீடும் ரொம்ப நீட்டாயிரும். எல்லார் வீட்லேயும் காலையில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பரபரப்பாக தான் இருக்கும். ஏன்னா குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், சமையலை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அந்த ஒரு 9 மணி வரை பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக தான் எல்லார் வீட்லேயும் நம்ம இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.